மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் இங்கே இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முன்னிலையில் உறுதிமொழி ஏற்கக்கூடிய இந்த நிகழ்வு இது நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் மீண்டும் அதை சொல்லிட வேண்டும் என்று கேட்டு, நான் எனது தனிப்பட்ட தகவல்களை சமூக வலைதளங்களில் ஒருபோதும் பகிர மாட்டேன் என்றும், அறிமுகம் அல்லாதவர்களின் நண்பர் கோரிக்கையை ஏற்க மாட்டேன் என்றும், தேவையற்ற அழைப்புகளையோ தேவையற்ற குறுஞ்செய்திகளையோ அணுக மாட்டேன் என்றும், பாதுகாப்பற்ற செயலிகளை பதிவிறக்கம் செய்ய மாட்டேன் என்றும், இணையத்தை விழிப்புணர்வுடனும் பாதுகாப்புடனும் அணுகுவேன் என்றும், இணையவழி பிரச்சனைகளை கண்டு அஞ்சாது உரியவரிடம் தெரிவிப்பேன் என்றும், எந்த சூழலிலும் பிறருக்கு என்னால் எவ்வித இணையவழி துன்புறுத்தல்களும் நடைபெறாது என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.
மைக் மட்டும் தான் காரில் எங்கே வச்சிருக்க? சீட்டில். சூப்பர் ப்ரோ. எல்லாமே கேட்டால்.
நன்றி.